நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்தர்கள். சித்தர்கள் அப்படின்னா யாரு? சித்தர்கள் என்பவர்கள் அறிவுடையவர்கள், சித்தி பெற்றவர்கள் என்று பொருள். அவர்கள் அறிவியல், ஜோதிடம், யோகம், மருத்துவம், ரசவாதம், மந்திரம் இப்படி பல விஷயங்களை கற்று நிலையான பேரறிவை பெற்று நிலைத்திருப்பவர்கள் என்று சொல்லப்படுகிறது. சித்தர்கள் தாங்கள் கற்ற வித்தைகள் அனைத்தையும் மக்களுடைய நன்மைக்காக, உலகிற்காக பயன்படுத்தினார்கள். சித்தர்கள் இறைநிலை அடைந்தவர்கள், ஞானம் பெற்றவர்கள். சித்தர்கள் இந்த உலகத்தில் அனைத்து விஷயங்களையும் ஞானத்தால் அறிஞ்சு மக்களுக்கு பல தகவல்களை ஓலைச்சுவடிகள் மூலம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இன்றைக்கும் அவங்க வந்து மறைமுகமாக இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இயற்கையோட இயற்கையாக பின்னி பிணைஞ்சு நம்மளுக்கு என்ன சொல்லணுமோ மறைமுகமாக சில செய்திகளை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் சித்தர்களை பற்றி நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக பேசுவோம். MalaiSaralஐ Subscribe பண்ணுங்கள். நன்றி.